SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
அனுர அரசை அதிகாரத்திலிருந்து துரத்துவதே நோக்கம். ராயபக்சாக்களின் கோட்டையை சரித்த அனுரா. பெண்களை வெளிநாட்டுக்கு கடத்திய அதிகாரிகள். காவல்துறைக்கு வழங்கப்பட்ட அதிகாரம் விடுவிக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நடுவீதியில் இடைமறிக்கப்பட்ட ஸ்ரீதரன் எம்பி காவல்துறையின் அடாவடி. விடுக்கப்பட்டுள்ள சிவப்பு எச்சரிக்கை. போர் பதட்டத்தின் உச்சம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
ஆளும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தொடர்ந்து மக்களை ஏமாற்றி வருவதால் அவர்களை அதிகாரத்திலிருந்து வெளியேற்றுவதே எங்கள் நோக்கம் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அதுகோரல தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிந்த நிலையில் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் அவர் இது தொடர்பாக தெரிவிக்கையில், எதிர்க்கட்சி பெரும்பான்மையாக உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் கூட்டு நிர்வாகங்களை அமைப்பதற்கு மற்ற எதிர்க்கட்சியுடன் ஒத்துழைப்புக்கான வழிகளையும் வழிமுறைகளையும் தீர்மானிக்க ஐக்கிய தேசிய கட்சி பேச்சுவார்த்தையில் ஈடுபட தயாராக உள்ளது. எதிர்க்கட்சி பெரும்பான்மையாக உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் நிர்வாகங்களை அமைப்பதற்காக ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் பிற கட்சியுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட நாங்கள் தயாராக உள்ளோம் என்றும் அவர் கூறியுள்ளார். நாங்கள் எப்பொழுதும் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து பணியாற்ற தயாராக இருந்தோம். நானும் எங்கள் துணைத் தலைவர் ருவான் விஜயரட்னவும் சிறிது காலத்துக்கு முன்பு அவர்களுடன் ஒரு உரையாடலை நடத்தினோம். இந்த செயல்முறையை இப்போது மீண்டும் தொடங்கலாம் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்துள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பல எதிர்மறையான முடிவுகள் வந்துள்ள நிலையில் இந்த விடயம் அரசியல் மட்டத்தில் அதிகம் பேசப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ராயபக்சாக்களின் கோட்டையான மெதமுலன தொகுதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ளது. இதன் மூலம் ராயபக்சாக்களின் சொந்த தொகுதியில் கூட மக்களின் ஆதரவு குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் சொந்த ஊரான மெதமுலன தொகுதியில் 1115 வாக்குகளை பெற்று தேசிய மக்கள் சக்தி முன்னிலையை பெற்றுள்ளது. மஹிந்த தலைமையிலான Srilanka பொதுஜன பெரமுன 768 வாக்குகளை மட்டுமே பெற்றுள்ளது. மெதமுலனவையில் ராஜபக்ச குடும்பத்தினர் நீண்ட காலமாக அரசியல் அதிகாரத்தை கொண்டிருந்தாலும் இந்த தேர்தலில் அவர்கள் அதற்கான ஆணையை இழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பயிற்சி பெறாத பெண்களை வெளிநாட்டு வேலைகளுக்காக கடத்தி 2.5 மில்லியன் ரூபாய் மோசடி செய்து இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் மேலதிக பொது மேலாளர் உட்பட 6 அதிகாரிகள் பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். தகவல்களின்படி 2022 ஆகஸ்ட் 2024 இடையில் சுமார் 35,000 பெண்கள் கட்டாய முன் புறப்படும் பயிற்சியை முடிக்காமலேயே வெளிநாடுகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளார்கள். இதன்போது குறித்த பெண்களிடமிருந்து தலா 1 லட்சம் ரூபாய் முதல் 1,40,000 ரூபாய் வசூலிக்கப்பட்டதாகவும் முன் அனுபவத்தை பொய்யாக சான்றிதழாக போலி ஆவணங்கள் பயன்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது.
முகத்தை முழுமையாக மூடும் தலைக்கவசம் அணிந்திருப்பவர்கள் அல்லது சந்தேகத்துக்கிடமான முறையில் நடந்து கொள்பவர்களை சோதனையிடுவதற்கு காவல்துறைக்கு முழு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக காவல்துறை அறிவித்துள்ளது. அத்தகைய நபர்கள் தங்கள் அடையாளங்களை வெளிப்படுத்தி சரிபார்க்குமாறு காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. அவ்வாறு செய்ய தவறினால் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. அண்மை காலமாக முகத்தை மூடும் தலைக்கவசம் அணிந்து இருந்தவர்களால் பல்வேறு குற்றச்செயல்கள் இடம்பெற்ற நிலையிலேயே இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பாக கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள 3 பிரதேச சபைகளில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற உறுப்பினர்கள் வழிபாட்டுக்காக சென்றபோது காவல்துறையினருக்கும் குறித்த உறுப்பினர்களுக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பாக கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள 3 பிரதேச சபைகளில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற உறுப்பினர்களை வரவேற்கும் நிகழ்வு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் நேற்று நடைபெற்றது. கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்தில் வழிபாடுகளை மேற்கொண்ட உறுப்பினர்கள் கிளிநொச்சி புனித திரேசால் ஆலயத்திலும் வழிபாடுகளை மேற்கொண்டார். வழிபாடுகளுக்காக உறுப்பினர்கள் சென்றபோது காவல்துறையினர் பேரணிகளை நடத்த முடியாது என தெரிவித்ததில் சற்று பதட்ட நிலை ஏற்பட்டதை அடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் காவல்துறையிடம் பேசியதில் நிலைமை சுமூகமானது. இதையடுத்து தேர்தல் வெற்றி தொடர்பாக ஸ்ரீதரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், தமிழ் தேசியத்தின் இருப்புக்காக கிளிநொச்சி மக்கள் மிகப்பெரிய ஆணையை எமக்கு வழங்கியுள்ளார்கள். தூய கரங்களோடு தூய நோக்க சிந்தனைகளோடும் அறத்தின் வழி கௌரவமான அரசியலை எமது மக்களுக்கு வழங்குவோம். அபிவிருத்தி பணிகளிலும் நிரந்தரமாக அபிவிருத்தி பணிகளை செய்வதற்கும் அதற்குரிய முன்னேற்றத்தை காட்டுவதற்கும் இந்த காலம் பயன்படுத்தப்பட்டதாக மாறும் எனவும் கருதுகிறோம் என்றும் தெரிவித்துள்ளார். நாட்டின் சில பகுதிகளுக்கு சிவப்பு மின் அபாய மின் எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் சில பகுதிகளுக்கு சிவப்பு மின்னல் அபாய எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளதாக வளிமண்டல திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டல திணைக்களம் நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ, மத்திய, ஊவா, தென் மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கும் பொலனறுவை மாவட்டத்துக்கு சிவப்பு மின்னல் அபாய எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை இன்று 11:30 வரை நடைமுறையில் இருக்கும் எனவும் வளிமண்டல திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நாட்டின் பல பகுதிகளில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகரித்த மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை, பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகள் தொடர்பிலும் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
உலகச் செய்திகள்.
இந்தியாவின் சமீபத்திய தாக்குதல் இரு அண்டை நாடுகளுக்கும் இடையிலான மோதலை விரிவுபடுத்துவதற்கான அழைப்பை குறிவைக்கிறது என்று பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சு எச்சரித்துள்ளது. ஆனால் இஸ்லாமாபாத் ஒரு முழுமையான போரை தவிர்க்க முயற்சிக்கிறது என்றும் கூறியுள்ளார். பாகிஸ்தான் மீது இந்தியா நடத்திய தாக்குதல் தெளிவான பாதுகாப்பு மீறுதல் என்றும் பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா முகமது ஆசிப் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இந்நிலையில் குறித்த மோதலை விரிவுபடுத்துவதற்கான அழைப்பு மேலும் அதை பிராந்தியத்திற்கு மிகவும் பரந்ததாகவும் மிகவும் ஆபத்தானதாகவும் மாற்றக்கூடும் என்றும் அவர் கூறியுள்ளார். உலகின் மிகவும் இராணுவமயமாக்கப்பட்ட இடங்களில் ஒன்றில் பல சதாப்தங்களாக பதட்டங்கள் நிலவியதைத் தொடர்ந்து இந்தியா இந்த வாரம் தாக்குதல் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியதைத் தொடர்ந்து பாகிஸ்தான் இராணுவம் முழுமையான போருக்கு தயாராக இருப்பதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பாகிஸ்தானின் ஆயுதப்படைகள் ஏவுகணைகளை வீசி 5 இந்திய போர் விமானங்களை வீழ்த்தியதாக கூறப்படுகிறது. இது பாகிஸ்தானில் இந்தியாவுக்கு பாகிஸ்தானால் வழங்கப்பட்ட பொருத்தமான பாடம் என்றும் கூறப்படுகிறது. மேலும் 3 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதை இந்தியா ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ளது என்றும் ஆசிப் தெரிவித்துள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அனுர அரசை அதிகாரத்திலிருந்து துரத்துவதே நோக்கம். ராயபக்சாக்களின் கோட்டையை சரித்த அனுரா. பெண்களை வெளிநாட்டுக்கு கடத்திய அதிகாரிகள். காவல்துறைக்கு வழங்கப்பட்ட அதிகாரம் விடுவிக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நடுவீதியில் இடைமறிக்கப்பட்ட ஸ்ரீதரன் எம்பி காவல்துறையின் அடாவடி. விடுக்கப்பட்டுள்ள சிவப்பு எச்சரிக்கை. போர் பதட்டத்தின் உச்சம்.